வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரியில் மறவன் புலவு என்கின்ற இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு இந்த மறவன் புலவு என்ற இடத்துல திரைப்பட நடிகரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்தினுடைய நினைவு நாள், இரண்டாவது நினைவு நாள் இன்றைக்கு வந்து இங்கே அனுஷ்டிக்கப்படுற அதே வேளையில விஜயகாந்த் என்னத்தை செய்தாரோ அதின் ஒரு கட்டத்தையாவது இவர்கள் செய்யணும் என்றதுக்காக ஏழை எளிய மக்களுக்கான உதவி வழங்குகின்ற ஒரு வைபவம் இந்த இடம்பெற இருக்கிறது. இன்றைக்கு இந்த நினைவு நாள் தொடர்பான விவரங்களை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். அவர் ஒரு சிறந்த நடிகராக இருந்தது மட்டுமல்லாமல் சிறந்த சமூக சேவையாளராகவும் இருந்திருக்கிறார். நிறைய வறிய மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கெல்லாம் நிறைய உதவிகளை செய்த ஒருவராக இந்த விஜயகாந்த் காணப்படுகிறார். இது மட்டுமில்லாமல் எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்காக நிறைய போராட்டங்களை நடத்தினவர். அந்த வகையில ஈழத்திலேயும் விஜயகாந்தை நினைவு கூறுவது வந்து வழக்கமாக இருந்தது. கடந்த வருடங்களிலே நாங்கள் விஜயகாந்தை நினைவு கூறியிருந்தோம். அது மாதிரி இந்த முறையும் விஜயகாந்தின் நினைவு தினமானது சிறப்பாக இன்றைக்கு அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. மறவன் புலவு என்றாலே முக்கியமானது இங்கே வந்து நெல் வயல் தான். பாருங்க, நெல் வயல் வந்து அதிக அளவில் நெல் விளைச்சல் மேற்கொள்ளப்படுற ஒரு இடமாக மறவன் புலவு காணப்படுது. திருஞான சம்பந்தர் குடும்பத்தால இந்த நினைவு தினமானது சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு முழுமையாக அவர்கள் தான் அதை அனுசரணை செய்யணும்.
எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய சாவகச்சேரி கிளை தலைவர் அவர்களை விளக்கேற்றுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்று இந்த இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலியிலே கூடியிருக்கும் எமது மறவன்புலவு கிராமத்தைச் சேர்ந்த மக்களுக்கு இந்த இடத்திலே எமது இலங்கை தமிழருக்காக அன்று தொட்டு தனது இறப்பு காலம் வரை தன்னால் இயன்ற சமூக மற்றும் அரசியல் செயற்பாடுகளை மேற்கொண்டு எமது மனதில் இடம் பிடித்த எமது புரட்சி கலைஞர் அவர்களுக்கு இந்த இடத்திலே எமது மறவன்புலவு மக்கள் சார்பாகவும் எமது கட்சி சார்பாகவும் இந்த இடத்திலே நாங்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டு, உண்மையிலே அவர் செய்த பல தொண்டுகளின் அடிப்படையிலே நாங்களும் இன்று இந்த செய்து வருகின்றோம். உண்மையிலே எமது சமூக மட்டத்திலும் இந்தியா சமூக மட்டத்திலும் பல களப்பணியாற்றி அவருடைய பணி இன்று ஓய்ந்திருக்கின்றது. உண்மையிலே இன்றும் அவருடைய குடும்பம் சார்பாக இந்தியாவிலே நித்தமும் அன்னதான பணியை மேற்கொண்டு வருகின்றார். அந்த பணியையும் நாங்கள் எதிர்காலத்திலேயும் எமது பகுதியிலே மேற்கொள்ள தீர்மானித்திருக்கின்றோம். உண்மையிலே அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கொண்டு அடுத்ததாக எமது சின்னமணி அக்கா அவர்களை சில கருத்துக்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்வோம்.
இன்று இரண்டாவது புரட்சி கலைஞருடைய இரண்டாவது இந்த நினைவு அஞ்சலியிலே நாம் அவரை நினைவு கூர்ந்து, அவர் ஒரு பொதுநலவாதி, சினிமாவில் மட்டும் இருக்காது, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் பல பல சமூக சேவைகளை செய்திருக்கின்றார். எங்களுடைய மக்களுக்கு குரல் கொடுத்திருக்கின்றார். அன்னதான பணிகள், பசித்தோர் முகம் பார்க்க விழித்தோடி வருபவர், புசிக்க உணவளித்து சந்தோஷம் பொங்க அவர்களை பார்த்து மகிழ்பவர். அப்படிப்பட்ட ஒரு புரட்சி கலைஞர் இயற்கை நியதியால் சுவாமியின உற்று சென்ற ஆண்டு மரணமடைந்து விட்டார். ஆனால் அவர் செய்த பணிகளை இங்கு தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று மறவன்புலோ மக்களை ஊக்குவிக்கும் முகமாக புலம்பெயர்ந்திருக்கும் திருஞான சம்பந்தர் சண்முகதாஸ் அவர்கள் சென்ற வருடமும் அந்த நினைவை கொண்டாடும்படி எங்களை கேட்டுக்கொண்டு தன்னால் என்ற நிதியை உமக்கு வழங்கி நாம் போன வரையும் ஒரு அன்னதானத்தை மட்டும் இங்கு கொடுத்து மகிழ்ந்து அவருடைய நினைவை கொண்டாடினோம். இவரிடம் அதை இந்த விதவைகள் நமது மறவன்புலோ கிராமத்திலே 50 குடும்ப விதவைகளை முன்தெரிவாக எடுத்து அவர்களுக்கு இந்த நிதியை உணவு பதார்த்தங்கள் சாமான்களாக கொடுப்போம் என்று விமலதாஸ் உத்தேசித்து அவர் இங்கு இந்த சாமான்களை கொண்டு வந்து தேர்பட்டியல்களையும் எடுத்து உங்களை வரவழைத்திருக்கின்றார். அவர் இந்தியாவிலே அன்னதான மண்டபம் கட்டி ஒவ்வொரு நாளும் ஏழைகளுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இறந்து போனாலும் அவருடைய குடும்பத்தார், மனைவியிலிருந்து பிள்ளைகள் அவர்களும் அந்த அவருடைய வழியிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். மற்றது அவர் பல பல சேவைகளை செய்திருக்கிறார். ஏழைகளுக்கு பண உதவி, வருத்தமாக இருந்தவர்களுக்கு பண உதவி, அப்படி நிறைய அவர் ஒரு பொதுநலவாதியாக வாழ்ந்திருக்கிறார். சினிமாவில் நடித்ததை மட்டுமல்லாது பொதுநலமாக வாழ்ந்து தோன்றி புகழோடு தோன்று என்று தோன்றி இன்று அவர் புகழோடு மரணித்திருக்கின்றார். அவரை இந்த ஒவ்வொரு ஆண்டுகளிலும் திருஞான சம்பந்த சண்முகராசு அவர்கள் நம்மை கொண்டாடி கொள்ள வேண்டும். மேன்மேலும் அடுத்தடுத்த வரங்களில் தான் இன்னும் கூடுதலான உதவிகளை செய்வேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் உங்கள் எல்லோரையும் அழைத்து இவரின் இந்த அஞ்சலி நிலவிலே எல்லோரும் அஞ்சலி செலுத்தி இவருக்கு எமது கண்ணீர் காணிக்கையை சமர்ப்பிக்கிறோம். நன்றி.
அடுத்ததாக எமது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சாவகச்சேரி கிளை தலைவர் சைந்தரன் அவர்களை அஞ்சலி உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற தனங்கிளப்பு, மறவன்புலவு, கூலாக்கண்டி பிரதேசங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இந்த வட்டாரத்தினுடைய உறுப்பினர் திருஞான சம்பந்தர் விமலதாஸ் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற பொது அமைப்புகளின் செயற்பாட்டாளர்களே, இன்றைய தினம் இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற நடிகர் விஜயகாந்த் ரசிகர்களே மற்றும் பயனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நடிப்பு துறையில் இருக்கின்ற கலைஞர்கள் பல்வேறு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருப்பார்கள். அப்படி நூற்றுக்கணக்கான நடிகர்கள் இருந்தாலும் இரண்டு நடிகர்கள் தாங்கள் நடிக்கின்ற பொழுது என்ன கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார்களோ அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டிய இரண்டு பேர் இருந்தார்கள். அப்படி அந்த இரண்டு பேருடைய பேருக்கு முன்னால் தான் புரட்சி என்ற அடைமொழியும் இருக்கிறது. ஒருவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மற்றவர் இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். இவர்கள் இருவரும் நடிப்பு துறையில் மக்களுடைய மனதில் புரட்சி எண்ணங்களை விதைப்பதாக அல்லது ஒரு சீர்திருத்த கருத்துக்களை பதிப்பதாக பாத்திரமேற்று நடித்திருக்கிறார்கள். அவர்கள் நடித்து சம்பளமாக பெற்ற பணத்தில் பெரும்பகுதியை அவர்கள் பொதுமக்களுக்கு வாரி வழங்குவதில், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதில், அவர்களுக்கு பல்வேறு விதங்களில் உதவி செய்வதில் செலவழித்திருக்கின்றார்கள். அதனால்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை மக்கள் தங்களுடைய முதலமைச்சராக தேர்வு செய்து அழகு பார்த்தார்கள்.
எமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கூட உடல் நலத்தோடு இருந்திருந்தால் அவர் நிச்சயமாக தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நிச்சயம் வந்திருப்பார். ஏற்கனவே அவர் tamilnadu சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். அவர் என்ன விதமான உதவி, அது நடிகர் தன்னுடைய சக நடிகர்களுக்கு தேவை ஏற்படுகின்ற பொழுது அல்லது ஏழை எளிய மக்களுக்கு தேவை ஏற்படுகின்ற பொழுது, அன்றாட தேவைகளும் இருக்கின்றன, விசேட தேவைகளும் இருக்கின்றன. சில சமயத்தில் ஒரு ஏழை குடியானவனுக்கு வைத்திய சிகிச்சை செய்வதற்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், அது ஒரு விசேட தேவை. ஆனால் நாளாந்தம் வறுமையில் வாடுகின்ற மக்களும் இருக்கிறார்கள், அவர்களுடைய அன்றாட தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்படியாக ரெண்டு விதமான தேவைகளையும் தன்னுடைய அரசியல் செலவீனங்களுக்கு அப்பால், அரசியல் பணிகளுக்கு அப்பால் மக்கள் பணியை செய்ததன் மூலம் அவர் அரசியலில் தொடர்ந்து நீடித்து நிலைத்த ஒருவர். அவருடைய செயல்பாடு தனியே தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இல்லாமல் இலங்கையில் இனக்கலவரம் ஏற்பட்ட பொழுது, யுத்தம் ஏற்பட்ட பொழுது, இங்கே ஒரு விடுதலை போராட்டம் நடைபெற்ற பொழுதெல்லாம் அவர் எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்த ஒரு முக்கியமான பிரமுகராகவும் இருந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த நிகழ்வை இன்று இந்த பிரதேசத்து மக்கள் நினைவு கூறுவது மிக பொருத்தமான ஒருவரை தெரிவு செய்துதான் அவர்கள் நினைவு கூறுகிறார் என்று நான் எந்த தயக்கமும் இல்லாமல் கூறுவேன். அதிலும் குறிப்பாக அவருடைய தீவிர ரசிகராகிய இந்த ஊரைச் சேர்ந்த திருஞான சம்பந்தர் சண்முகதாஸ் தான் ஒரு ரசிகனாக தான் எந்த கலைஞனை ரசித்தாரோ அவர் இறந்த பின்பும் அவருடைய சேவைகளை பாராட்டி அவருடைய சேவைகளை நினைவு கூர்ந்து அவருடைய நினைவுகளை மீட்டு இப்படியாக அவரது வழியில் ஒரு கொடை நிகழ்ச்சியை இன்று ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு அவர் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய முன்வந்திருக்கிறார். அதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினால உண்மையில் எங்களுடைய சமுதாயத்திலே நாங்கள் பின்பற்றுவதற்கென்று நல்ல முன்மாதிரிகள் இல்லாத ஒரு குறை இருந்தாலும் அவ்வப்போது எங்களுக்கு மக்கள் நலனை கருத்தில் கொள்ளுகின்ற முன்மாதிரிகள் இடைக்கிடை கிடைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படியாக மக்கள் பணிக்கான ஒரு சிறந்த முன்மாதிரியாக அவர் நடிகனாக இருந்தாலும் அல்லது அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர் இந்த ரெண்டுக்கும் அப்பால் மக்கள் நலனை முன்னிறுத்தி செயல்பட்ட ஒரு கலைஞர்.
அவரது இரண்டாவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்து இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் என்னை உரையாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பளித்ததற்கு இந்த ஏற்பாட்டாளர்களுக்கும் நன்றி கூறி, உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இறப்பின் போது கூடிய மக்கள் கூட்டமும் இன்று வரை அவரை பற்றிய தகவல்களும் அவருடைய இறப்பின் போதுதான் அவர் என்னென்ன பணிகளை செய்திருக்கின்றார்கள் என்று தெரிகின்றது. உண்மையிலே நானும் சில இதில் பார்த்திருந்தேன். அவருடைய ஒரு கிராமத்திலே அவர் சார்பாக ஒரு 40 குடும்பம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே ஏர்போர்ட்டுக்கு அருகாமையிலே 3 ஏக்கர் காணியை அந்த காலத்தில் வழங்கி அந்த இடத்திலே இன்று 40 குடும்பங்கள் அவர் நிறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய பணியிலே எங்களுடைய என்னாலும் இயன்ற சேவைகளை இந்த மறவன்புலோ தனங்கிளப்பு கைதடி நாக்குழி மக்களுக்கு வழங்குவேன் என கூறிக்கொண்டு உண்மையிலே இந்த இடத்திலே அந்த சகோதரத்தை எடுத்துக்கொண்டு அடுத்ததாக எமது பயனாளிகளுக்கான பொதிகளை வழங்கி வைக்குமாறு எங்களுடைய சாயந்தன் அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இப்பொழுது மறவன்புலோ மத்திய பாரத சமூகத்தில் இருந்து வந்த பயனாளிகளில் மாவண்ணா அரியமலர், சானா விஜிதா, பாவண்ணா ரதிதேவி, ஆனா ரத்னபூபதி, கானா நாகபூசணி, பானா பாக்கியம், தானா இந்திராணி, சானா நிர்மலாதேவி. அடுத்ததாக சிவகவி சனமிலிய மரம்புலோ கிழக்கு சேனா சரஸ்வதி, சேனா தையல் நாயகி, கானா கௌரி, பூனா ரஞ்சினி, சீனா சரோசினி தேவி, ரெண்டு பேரையில ஓ போலாம். மனசா சீனா சரோஜினி தேவி, கானா மாணிக்கம், வீணா ஜெயசுதா, அருளம்பலம் லட்சுமி, பாலசுப்ரமணியம் வசந்தகலா, பாரா வசந்தபாலா, சிவஞானன் லட்சுமி, ஸ்ரீமுருகன் தன்னத்தில் உட்பட்ட பானா கமலேஸ்வரி, வீணா மகேஸ்வரி, மகேசக்கா, கானா புஷ்பமலர், உதயகுமார் இந்திராணி, பள்ளியூர்நாதன் தங்கரத்தினம், செல்வரத்னம் ஜெயலதா, ஆறுமுகம் செல்வராணி, தனமோகன் நகுலேஸ்வரி, சேனா தவமணி, சிவசுப்பிரமணியன் ரசிகலா. சரி, வடக்கு எல்லாரும் கிடைச்சிடுறா மாமா.